அப்படி ஒரு பாட்டி வந்து உடனே அவர் வந்த ரெண்டாம் நாளே கூட்டிட்டு போறேன் சொல்ல முடியுமோ கண்டிப்பா திருப்பி அனுப்பிச்சேன் திருப்பி அனுப்பும் போது அந்த அம்மா வாசலுகிட்டு என்ன நீ அனுப்ப அதே அழறாங்க அப்ப நான் சொன்னேன் இல்லம்மா நீங்க போயிட்டு வாங்க நீங்க எப்போ வரணும் சொல்றீங்களோ உங்க மகன் சொல்லுங்க அவர் கொண்டு விடுவாரு நான் மாட்டேன்னு சொல்ல நான் அனுப்ப மாட்டேன்னு சொல்லக்கூடாதுமா அது நல்லா இருக்காது உங்க மகனோட தானே நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொண்டு விட சொல்லிட்டோம் சரின்னு கூட்டிட்டு போயிட்டாரு ஒரு ஆறு ஒரு நாலு மாசம் ஆயிடுச்சு நாலு மாசம் ஆன பிறகு இப்ப ஒரு வாரம் முன்னாடி ஒரு வாரம் முன்னாடி அம்மா அந்த மாதிரி எங்க அம்மாவை தூக்கி நிமித்தி எல்லாம் பண்ண முடியல ரொம்ப பெட் ரன் ஆயிட்டாங்க ஸோ உங்க வீட்டில் கொண்டு உங்க ஹோம்ல கொண்டு விடுறோம் பார்த்துக்கிறீங்களா அப்படின்னா நாங்கள் அந்த மாதிரியும் அட்மிட் பண்றோம் பாட்டி வரும்பொழுதே காலெலாம் நல்லா வீங்கிட்டு இருக்கு ஷி இஸ் சிங்கிங் ஸ்டேஜ் கடைசி ஸ்டேஜில் இருக்காங்க அவங்க நான் கேட்டேன் ஏன் சார் காலெலாம் வீங்கிட்டு இருக்குன்றீங்க டாக்டர் கூட்டு காட்டு ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர் கூப்பிட்டு காட்டினேங்க அவங்க ஒன்னும் சரியா சொல்ல நல்லா இருப்பாங்க நல்லா தான் இருக்காங்கட்டாங்க அப்படின்ட்டாங்க ஸோ அப்புறம் பிறகு நாங்க என்ன பண்ணி எங்க காப்பகத்தில் சேர்த்துட்டேன் சேர்த்துட்ட மூணாவது நாள் எனக்கு ரொம்ப சந்தேகமா இருந்தது நான் பதிமூணு வருஷமா நடத்துறதுனால சின்ன சின்ன அனுபவங்கள்னால அந்த அம்மா இன்னும் ரெண்டு நாள் கூட இருக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரிஞ்சது ஸோ நான் என்ன பண்ணேன் எங்க டாக்டர் எங்க இல்லத்தினுடைய டாக்டரை நான் கூப்பிட்டு காட்டின போது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் சொல்லிட்டாங்க வீட்டுக்கு போக மாட்டேன்ட்டாங்க அம்மா வீட்டுக்கு என்ன அனுப்பாதேன்றாங்க எங்கிட்ட சத்தியம் சார் நான் வீட்டுக்கு போக மாட்டேன் என்ன வீட்டுக்கு அனுப்பாதே நீ அனுப்பவே அனுப்பாதே வீட்டுக்கு போங்க கொஞ்சம் உடம்பு ஜாஸ்தியா இருக்கு மகான் மகள்லாம் எல்லாம் இருந்து அங்கே நீங்க இதெல்லாம் வந்திருக்காங்க பாக்குறதுக்கு எல்லாரும் கிட்ட இருந்து செய்வாங்க நீங்க அங்க இருந்தா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சௌரியம் தான் என்ன அனுப்பாத தாயி என்னை அனுப்பிடாத தாயி நான் போகல சோ இதை நான் எப்படி அந்த மகன்கிட்ட நான் கன்வே பண்ண முடியும் முடியாது அப்போ அவர் என்ன பண்ணாரு வந்தார் என்ன சொன்னாங்க டாக்டர்னு கேட்டார் நான் இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு நாங்கள் கூட்டிகிட்டு போய்டுறாங்க பேரம் மகன் மருமகள் மூணு மகள்கள் ரெண்டு மருமகன்கள் எல்லாரும் வந்தாங்க இழுத்து நல்ல தலையிலேருந்து கால் வரைக்கும் போத்திக்கிட்டாங்க சார் தலை த கால் தலை வரைக்கும் போத்திக்கிட்டாங்க தரேன் கண்ணை திறக்க மாட்டேன்றாங்க சரி அதுக்கப்புறம் மக என்ன பண்ணாங்க மகளும் மருமகளும் துளசி தண்ணி கொஞ்சம் ஊற்றுறோம் ஓ ஊத்துங்க துளசி தண்ணி வாயில வாயில் ஊத்துறோம் கொஞ்சம் இது பண்ணுங்க நீங்க அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அலோவ் பண்ணுங்கன்னு நான் சொன்னேன் தாராளமாக ஊற்றி பாருங்க கெஞ்சுறாங்க மகம் கெஞ்சுறான் பேரம் கெஞ்சுறாங்க மக கெஞ்சரா வாயே திறக்காத நல்லா இழுத்து போர்வை எடுத்து வாய் பக்கம் மூக்கு வரைக்கும் மூத்திக்கிட்டேன் மூடிக்கிட்டாங்க சார் ஸோ அப்போ நான் என்ன பண்ணேன் சார் கொஞ்சம் இருங்க தொண்டைக்காயிருதுன்னு தானே நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க நான் வேணா கேட்டு பார்க்குறேன் நீங்கள் யாராவது ஊற்றலாம் அப்படின்ட்டு நான் சொன்னேன் நான் கையில் பால் ஹோம்லேருந்து கிச்சன்லேருந்து எடுத்துகிட்டு போய் அம்மா நான் வந்திருக்கேன்ம்மா கொஞ்சம் வாயை தரங்க பால் வாயில் கொடுறேன் தொண்டை காஞ்சி போயிடும் ரொம்ப நேரமாக வாய் திறந்துக்கிட்டே இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு நம்ப மாட்டிங்க சார் போர்வி அப்படியே எழுத்துட்டு வாயை நல்லா திறக்கிறாங்க சார் நான் பால் ஊற்றினேன் மடன்னு சாப்பிடுறாங்க அத்தனை பேர் விழுது சார் இதுல எங்க இருக்கு சார் குடும்ப பாசம் என்னுடைய முதியோர்களுமே கடைசி நேரம் டாக்டர் சொல்லிட்டாங்கன்னா பக்கத்துல இருந்து அரை மணிக்கு ஒரு தடவை நான் அவங்க வாயில பால் ஊத்திட்டு அவங்க உயிர் போகும்போது என் கை தான் சார் போகும் கையை பிடிச்சிட்டு தான் அவங்க உயிர் போகும் சத்தியம் இதுக்கு சாட்சி வேணும்னாலும் என்ன பண்ணாங்க வந்தாங்க வந்து நான் என்ன சொன்னேன் ராத்திரி பூரா காலையில இங்க வரணும் நான் கடைசி இன்டர்வியூக்கு வந்தாகணும் நான் எங்கள் ஐயாட்ட சொன்னேன் இல்ல நான் போகலப்பா பரவாயில்ல அப்படின்னு இல்ல நீ போயிட்டு வா ஒருவேளை நீ இதில் செலக்ட் ஆனேனா உன்னுடைய இந்த அனுபவங்களை சொன்னேனா ஒரு சில பேராவது திருந்தினா அது சமுதாயத்துக்கு நல்லதா இருக்கும் இல்லையா

இன்டர்வியூக்கு என்னோட வந்த பையன் அம்மா என்னம்மா என்னமோ மாறி இருக்கீங்க என்னமோ மாறி இருக்கீங்க இல்லப்பா எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு ஐ ஃபீல் கில்ட்டி என்னுடைய டியூட்டிலேருந்து நான் தவறிட்டேனோ இங்கே வந்து அனாவசியமா உட்கார்ந்துருக்கேனோ என்னை மீறி அந்த உயிர் நான் என் கையில தானே இத்தனை நாளாக நான் எல்லாரையும் அனுப்பிச்சேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணேன் உடனே அந்த பையன் அவனுடைய செல்லை கொடுத்து எங்கள் வீட்டு நம்பரை ஃபோன் பண்ணி பண்ண நான் ஃபோன் பண்றேன் பத்து நிமிஷம் ஆறுது பாட்டி போய் அதனால தான் நீ இவ்வளோ வருத்தப்பட்டிருக்க அப்படின்னு எங்க ஐயா சொன்னார் எங்க நெருங்கின குடும்பத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன் என் தந்தை இறுதி படுக்கையில் படுத்துக்கிட்டு இருக்கார் குழந்தைகளுக்கு சேர வேண்டிய சொத்தெல்லாம் பங்கு பிரிச்சாச்சு வில் காப்பி அட்வொகேட்டுக்கிட்டேருந்து வரணும் அவ்வளவுதான் ஐம்பது வருஷமா அப்பாவும் அம்மாவும் குடும்பம் நடத்தியிருக்காங்க அந்த ஐம்பது வருஷத்து கணவனை இழக்க போற அந்த மனைவி அப்போ வெளியில போயிட்டு வந்தார் பையன் வந்த உடனே அம்மா என்ன சொன்னாங்க பாருடா பெட் பெட்ஸ்மோர் வந்துருச்சுடா

ஒரு அந்த ஐம்பது வருஷம் வாழ்ந்த அந்த தாய் தன்னுடைய கணவனை இழக்க போறா அம்மா தோ போய் நான் ஓடி போய் டாக்டர் கூட்டினரம்மா இல்லட்டா பவுடர் போட்டு விடுறேம்மா ஏதாவது செய்யறேம்மான்னு சொல்லியிருந்த அந்த தாயோட மனசு எவ்வளவு சந்தோஷப்பட்டிருக்கும் சார் எங்க இருக்கு சார் அன்பும் பாசமும் ஒன்றும் பேச முடியல இன்னொரு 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 கொடூரமான சம்பவம் தெரியுமா தாலி வாங்கறது ஒண்ணு இல்லையா கணவன் இறந்தாக்க தாலி வாங்குறதுன்னு ஒண்ணு இல்லையா அது பிராமண சமுதாயத்துல மகன் தான் வாங்குவோம் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தான் வாங்குவோம் மத்த சமுதாயத்துல எப்படின்றது எங்களுக்கு தெரியாது அப்படி வாங்குற பொழுது ஐம்பது வருஷமா கூட இழந்த கணவன் கட்டின தாலிய கட்டும் பொழுது ஒரு தாய்க்கு எப்படி இருந்திருக்கும் அந்த மனைவிக்கு எப்படி இருந்திருக்கும் மனசு எத்தனை பிளாஷ்பேக்ஸ் போயிருக்கும் எத்தனை வருத்தங்கள் இருந்திருக்கும் ஆனால் பையன் தான் தாலி வாங்கணும் இல்லையா கையில பால் விட்டு தாள் பால்ல போடுவாங்க கையில வாங்கணும் கையில வாங்கிட்டு அந்த பையன் சொல்றான் சார் காலையில எழுந்து நீ பாட்டுக்கு விடுவிடுன்னு வழக்கம் போல வந்துடாத ஏன் பொண்டாட்டி உன்ன பார்த்து பயப்பட போறா அந்த தாயோட உணர்ச்சியை புரிஞ்சுக்காத பையன் இருக்கிற அளவுக்கு இருக்கிற வரைக்கும் குடும்பத்துல எங்க சார் அன்பம் பாசம் இருக்கு